டிவிஎஸ் ஸ்கூட்டி ஸ்ட்ரீட் ஒரே ஓனர் 10,000 ரூபா. 10,000 ரூபா.
திருப்பூர் டு அவினாசி போகிற ரோட்டில் கருவம்பாளையங்கிற டைமண்ட் தேட்டர் பக்கத்தில் வந்து ரபா கார் யூஸ்டு பைக்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை ஏலத்துக்கு வர்றாங்கன்னு சொல்லி வீடியோ இருந்துச்சுங்க. அதுக்கு கீழே பூரா ஸ்கேம் ஸ்கேம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்களே வந்து ஏலத்துக்கு ஆளுகளை வச்சுக்கிட்டு ரேட்டை ஏற்றி விடுறாங்கன்னு.
ஏலத்தில் வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு 1000 ரூபா இன்றைக்கி முன்பணமாக கட்டிட்டு போனாங்கன்னா புதன்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது. எஃப்சி இல்லாத மாடலுக்கு எஃப்சி இல்லைன்னு சொல்லிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஏலத்தில் கூடிக்கங்க. வண்டி எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து கேஷில் எடுத்தீங்கன்னா ஆதார் கார்டு 2 ஃபோன் நம்பர் கொடுக்கணும். புக்கு வந்து ஆமாண்ணா, புக்கு இன்றைக்கி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால நீங்கள் எதுவும் பண்ண மாட்டாங்க. திங்கக்கிழமை தான் இன்றைக்கி, நாளைக்கு லீவு, திங்கக்கிழமை வாங்கிக்கலாங்க. புதன்கிழமை வியாழக்கிழமை வரைக்கும் நீங்கள் புக்கிங் பண்ண வண்டி எடுத்துக்கிறதுக்கு டைம் இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றாங்கண்ணா. கேஷாக ரெடி கேஷாக கட்டினீங்கன்னா கேஷாக ட்ரா பண்ணி கொண்டு வருங்க. ஜிபே 1000 மட்டும்தான், 1000 ரூபா இல்லை 2000 ரூபா மட்டும் தான் வாங்குவோம். கொஞ்சம் வண்டி ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு மேலே கொஞ்சம் ரேட்டு ஏறி போச்சுன்னா வண்டிக்கு ஒரு 5 ரூபா குறைஞ்சது 2000 ரூபா 5000 ரூபா கட்டுற மாதிரி வரும்ண்ணா. அதுக்கு பார்த்துக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது இது பண்ணாதீங்க, இருக்கிறது கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பார்த்து கட்டிங்கன்னா கொஞ்சம் இடம் வழி விட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்கண்ணா. ஏன்னா வண்டி அந்த சைடு இருந்து தான் வருது. அண்ணா ஏலத்தோட மொதல் வண்டிங்கன்னா 2020 ஹோண்டா டியோ மாடல்னா 50,000 ரூபா. ஹலோ
நான் 33ண்ணா.
53,400, 53,600, 53,800, 53,800, 54,000 ரூபா, 54,200, 54,200, 54,200, 54,400, 54,400, 54,400 ஒரு தரம், 54,400, 54,600, 54,800, 54,800, 54,800, 54,800 ஒரு தரம், 54,800, 54,800 ரெண்டு தரம், 55,000 ரூபா, 55,000 ரூபா, 55,200, 55,200, 55,200, 55,400, 55,400, 55,400, 55,400 ஒரு தரம், 55,400, 55,400 ரெண்டு தரம், 55,400, 55,400 மூணு தரம்.
அவன் பேர் என்ன?
இல்லை, நேரத்தையே வந்துடுறேன். நீங்கள் வரீங்க.
2019 மாடல், ஒரே ஓனர், 45,000 ரூபா. அண்ணா எடுத்துருங்க.
நான் வண்டி கம்மியாக இருக்கிறனால சரி லேட்டாக தான் விடுவானுங்க.
நல்ல நல்ல வண்டியெல்லாம் போச்சு.
அண்ணா 2021க்கு 22 மாடல்ண்ணா. 2021க்கு 22 மாடல் ஆக்டிவா 54,000 ரூபா.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, விடு, விடு.
54,400, 54,600, 54,600, 54,800, 55,000 ரூபா, 55,000 ரூபா, 57, 57,800, 57,800, 58,000 ரூபா.
காசு யார் வச்சுட்டு
கேட்குறீங்களா? 58,200, 58,200, 58,400, 58,400, 58,600, 58,600, 58,600 ஒரு தரம், 58,800, 58,800, 58,800 ஒரு தரம், 58,800, 58,800 ரெண்டு தரம், 58,800 மூணு தரம். இல்லை முத்துக்குமார் தான். 58,800ண்ணா.
சூப்பர் வண்டி, ஓல்டு மாடல்.
வண்டி நம்பர் என்ன? 6217. அண்ணா 2021 மாடல்னா ஒரே ஓனர் 56,000 ரூபா. ஒரே ஓனர் 56,000 ரூபா. 2021 மாடல்னா ஒரே ஓனர் 56,000 ரூபா. 56,200, 56,200, 56,200, 56,200 ஒரு தரம், 56,200, 56,200 ரெண்டு தரம், 56,200. 2021ண்ணே. 56,200, 56,200 மூணு தரம். ப்ரைஸ் தான் லைன் நம்பர் வந்து 143.
வண்டியே வேண்டாம், நீங்கள் எடுத்து போங்க. ஆ
என்ன நம்பர் இருக்கு?
33 22.
600, 10,600, 10,600 எல்லாம் எடுத்துருங்க.
நான் 140. நீங்கள் செருப்பு டிக்கரை கொண்டே எடுக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு டிக்கர்லாம் வண்டி எடுப்பீங்க.
நான்
140.
2140ண்ணா. யமஹா ஃபேஷனா ரெண்டு ஓனர்னா 2019 மாடல் 44,000 ரூபா.
2019 மாடல் 44,000 ரூபா. 44,200, 44,200, 600, 46,600 ஒரு தரம், 46,600, 46,600 ரெண்டு தரம், 46,800, 47,000 ரூபா, 47,200, 47,200, 47,200, 47,400, 47,400, 47,600, 47,600, 47,800, 48,000 ரூபா, 48,200, 48,200, 48,200, 48,400, 48,600, 48,800, 49,000 ரூபா, 49,200, 49,400, 49,600, 49,800, 50,000 ரூபா, 50,000 ரூபா, 50,000 ரூபா, 50,000 ரூபா ஒரு தரம், 50,000 ரூபா, 50,000 ரூபா ரெண்டு தரம், 50,000 ரூபா, 50,000 ரூபா மூணு தரம்.
நீங்க கேளுங்க, நம்ம கோத்துறதாலே சொல்லிட்டு கோத்துட்டே இருக்கிறீங்க. வேறு நல்லா இருக்குது.
தங்க கொடுக்கணுமா?
அது ஆள் வேணும்ல.
50,000 ரூபா, 50,000 ரூபா, 31,200, 31,400, 31,400, 31,400 ஒரு தரம், 31,400, 31,400 ரெண்டு தரம், 31,600, 31,800, 32,000 ரூபா, 32,000 ரூபா, 32,000 ரூபா, 32,200, 32,200, 32,200, 32,200 ஒரு தரம், 32,200, 32,200 ரெண்டு தரம், 32,400, 32,400, 32,400, 32,400 ஒரு தரம், 32,400, 32,400 ரெண்டு தரம், 32,400, 32,400 மூணு தரம். தங்கம்மா
தங்கம்மா சொல்லிங்க.
32 400, 32 கொஞ்சம் தரீங்க. 800, 39,000 ரூபா, 39,200, 7 800, 47,800 ஒரு தரம், 47,800, 47,800, 47,800 ரெண்டு தரம், 47,800, 47,800 மூணு தரம். தங்கக்கன்னு சொன்னீங்கம்மா. 47,800. டிவிஎஸ் ஸ்கூட்டி ஸ்ட்ரீட் ஒரே ஓனர் 10,000 ரூபா, 10,000, 10,000 ரூபா.
10 200, 10 200, 10 200 ஒரு தரம், 10 200,
அது வேணா போட்டுக்கலாம்.
10 400, 10 600, 10 600, 10 600, 10 600, 10 800, 10 800, 11,000 ரூபா, 11,000 ரூபா, 11,000 ரூபா, 11,000 ரூபா ஒரு தரம், 11,000 ரூபா, 11 200, 11 400, 11 400. அண்ணா எஃப்சி இருக்காதுண்ணா. 11 400, 11 400, 11 400 ஒரு தரம், 11 400, 11 400 ரெண்டு தரம், 11 400, 11 400 மூணு தரம். லாஸ்ட்ல மூணு வண்டி வச்சிருக்கீங்க, அதை எடுத்துட்டீங்களா? என்ன அண்ணா 2020 மாடல்னா 40,000 ரூபா, ஒரு 6,000 ரூபா கம்மினா 34,000 ரூபா. 2020 மாடல் 34,000 ரூபா. நான் எடுத்துக்கிறேன். அண்ணா 2014 பல்சர்னா, 2014 பல்சரு 29,000 ரூபா. 2014 மாடல் 29,000 ரூபா. 29,000 ரூபாண்ணா. 2014 மாடல் பல்சர் 150 ஒரே ஓனர். அண்ணா ஏதாவது ஐடியா இருக்கா? இருக்காது அண்ணா கன்சல்டிங்க்கு ஏதாவது ரேட்டு?
கலர் சரியில்லை.
97 10 41 வண்டி நம்பரு. அண்ணா 2008ண்ணா, 2008 ப்ளஷர்ண்ணா, எஃப்சி கிடையாது, 11,000 ரூபா. 11 200, 11 400, 11 600, 11 800, 12,000 ரூபா. 12 200, 12 400, 12 600, 12 600, 12 600, 12 800, 13,000 ரூபா. 13 200, 13 400, 13 600, 13 800, 14,000 ரூபா. 14 200, 14 400, 14 600, 14 800, 15,000 ரூபா. 15,000 ரூபா. அண்ணா எஃப்சி கிடையாது, 15,000 ரூபா. 15,000 ரூபா ஒரு தரம், 15,000 ரூபா. 15 200, 15 200.